2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திருக்கோவிலூர் அருகே நடைபெற்ற திமுக இளைஞரணியின் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மதுவும் அசைவ விருந்தும் கொண்ட விருந்து வழங்கப்பட்ட சம்பவம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கட்சியின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் கூலிங் பீருடன் அசைவ விருந்து வழங்கிய புகைப்படங்கள், காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவியதால் திமுகவிற்கு எதிராக கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.